Tenkasi Kuthukalvasai Raja Nagar லேஅவுட்டில் 6.5 சென்ட்ல டிடிசிபி அப்ரூவோட மூணு பக்கம் ரோடோட ஒரு சூப்பரான மனை சேல்ஸ் வந்திருக்கு. வாங்க பார்க்கலாம். வணக்கம் தென்காசி மக்களே, இது உங்கள் Pothigai Properties. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இடம் இதுதாங்க. திரு ராஜாநகர் லேஅவுட்டில் இருக்கிற 6.5 சென்ட் இடம் இதுதாங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா மூணு பக்கமே ரோடு இருக்கிற சூப்பராக ஒரு ஃப்ளாட்டு தாங்க. வந்து இப்போதைக்கு தென்காசி பொறுத்தளவில் டெவலப் ஆகிட்டு இருக்கிற ஏரியான்னு பார்த்தீங்கன்னா குத்துக்கல்வலசை ஏரியா தாங்க. அந்த ஏரியா பக்கத்தில் இருக்கிறது தான் இந்த ராஜாநகர் லேஅவுட். இந்த லேஅவுட்டில் தான் டிடிசிபி அப்ரூவோட 6.5 சென்ட்டில் சூப்பராக ஒரு இடம் தான் நம்மளுடைய இடங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே பெரிய பெரிய வீடாக தான் இருக்கும். பக்கா ரெசிடென்சியல் ஏரியா தாங்க. அதுவும் போக நம்மளுடைய இடம் வந்து டிடிசிபி அப்ரூவ்டு இருக்கிறதுனால நீங்கள் பேங்க்கில் லோன் அப்ளை பண்ணால் கூட ஈஸியாக லோன் உங்களுக்கு சாங்ஷன் ஆயிருங்க. நம்ம இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கொல்லம் திருமணம் தேசிய நெடுஞ்சாலைக்கு வெறும் 100 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே நம்ம ரீச் ஆயிடலாங்க. அதுவும் போக ஈஸி பை, குத்துக்கல்வலசை, ஐடிஐ ரவுண்டானா, ஜிகே ஹைப்பர் மார்க்கெட், RTO office எல்லாமே வெறும் 5 மினிட்ஸ்லேயே ரீச் ஆயிடலாங்க. அவ்வளோ பக்கத்தில் இருக்கிறது தான் நம்மளுடைய இடம். இந்த ராஜாநகர் இடத்துல பார்த்தீங்கன்னா மேலும் தகவல் தேவைப்பட்டாலோ அல்லது இந்த இடத்த நீங்கள் விசிட் பண்ண நினைச்சாலோ நான் ஸ்க்ரீன் தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. முக்கியமாக உங்களுடைய நண்பர்கள் ஷேர் பண்ணுங்க. நன்றி.